தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தின் வானிலை அமைப்பு தற்பொழுது எப்படின்னு பார்த்துருவோம். அதாவது டிட்வாவின் செயலிழந்த அமைப்பு போனதுக்கு பிறகும் நமக்கு வந்து மழைப்பொழிவு இப்போ வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய மழைப்பொழிவின் காரணம் என்ன அப்படின்றதை நம்ம நேற்றைக்கு அதற்கு முந்தைய கால அறிக்கைகள்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போவும் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கு மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், அதாவது நேற்றைய மாலை வேளையிலையும் சரி, இப்போ தற்பொழுது காலை வேளையிலும் ஆங்காங்கே கடலோர மாவட்டத்தின் பகுதிகளில், அதாவது வடகடலோர பகுதிகளில் தொடங்கின மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக ஆங்காங்கே சில இடங்கள் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது எதன் காரணமாக பார்த்தீங்கன்னா, லட்சத்தீவை ஒட்டிய பகுதிகளும் மற்றும் கேரள பகுதிகள் இணையும் இடம், அந்த ஒரு இணையுமிடம் பகுதிகளில் செயலிழந்த டிட்வாவின் அமைப்பும் மற்றும் அதன் தொடர்ச்சியாக வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கப்பெற்ற அந்த ஒரு சுழற்சி வந்து அங்கே சுழலக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, அந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்றை ஈர்க்கும் வகையில், அதாவது வடக்கு அந்தமான் கரை பகுதிகள் வழியாக நமக்கு காற்றை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு கிழக்கு காற்று அந்த அளவுக்கு கொண்டு வந்து அப்படியே ஆந்திரா, தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக தெற்கு பகுதிகள் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம கடந்த அறிக்கையில் நம்ம பார்த்துருப்போம். நம்ம எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து இது. ஆக்சுவலாக இந்த லாவோஸ் கம்போடியா வழியாக நிலை பெற்று வரக்கூடிய அந்த ஒரு செயலிழந்த அமைப்பு நமக்கு டிட்வா செயலிழக்கும் பொழுது, கரையேறி செயலிழக்கும் பொழுது அந்த அமைப்பு செயலிழந்து வந்துச்சு பார்த்தீங்களா. அதோட செயலிழந்த அமைப்பு தான் என்ன பண்ணுதுன்னா, அந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்புகளை வந்து ஈர்க்க பெற்று வடக்கு அந்தமான் பகுதி வழியாக அனுப்பி கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அது அதான் வளிமண்டலத்தில் நம்ம நேற்றைய கொடுத்துருப்போம், வளிமண்டலத்தில் மெலிந்த சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அமைப்பும் மற்றும் அதனை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது மத்திய பகுதிகள்னு சொல்லலாம். குறிப்பாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மத்திய பகுதிகளில் ஒரு சுழற்சியாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த சுழற்சியாக தற்பொழுது நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவை அதாவது இந்த காற்று கிழக்கு காற்றின் ஊடுருவலால் தான் நமக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே தமிழகத்தின் கடலோர பகுதிகளிலும் சரி உட்புற மாவட்டங்களிலும் நேற்று பார்த்திங்கன்னா பரவலான பகுதிகள் வரைக்கும் மழைப்பொழிவு உள்ளே சென்று கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. இந்த நிகழ்வு அமைப்பின் காரணமாக மழைப்பொழிவு நேற்று அதிகபட்சமாக பார்க்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தின் ஊத்துக்கோட்டை பகுதிகளில் 95 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் சொல்லலாம். இதை சோழாவரம் 51 மில்லிமீட்டர் அளவிற்கும், ரெட் ஹில்ஸ் 40, பொன்னேரி 40, தாமரைப்பாக்கம் 35, திருவள்ளூர் 21, அடுத்து ஜமீன் கொரட்டூர் 16 மில்லிமீட்டர். இப்படி அங்கே மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் சென்னையின் பகுதிகளான சென்னையின் ஒக்கியம் துரைப்பாக்கம் 73.2, கண்ணகி நகர் 63, புழல் 57.9, சோழிங்கநல்லூர் 54. இன்னும் சென்னையின் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சியின் பகுதிகளில் கனமாக ஆங்காங்கே சில இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவும் கொடுத்த நிலையில் பெரம்பலூர், மயிலாடுதுறை, டெல்டா போன்ற மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி உள் மாவட்டங்கள்னு பார்க்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. சில இடங்களில் உட்புற பகுதிகளில் ஒதுக்கியும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான். ஏன்னா இது வந்து ஒரு வளிமண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒரு சுழற்சி, கிழக்கு காற்றின் ஈர்ப்பு அது கிடைக்க பெறுகின்ற இடத்துல மட்டும் வெப்பம் உயர்ந்த பின்பு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக அமைக்கப்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை. இப்போ மழைப்பொழிவு கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த லட்சத்தீவு கரையொட்டி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வும் மற்றும் அந்த கேரள பகுதியில் நிலவக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக இன்றைக்கும் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் பெரும்பான்மையான இடங்களில் லேசானது முதல் மிதமானதாக சற்று பெய்யக்கூடிய இடங்களில் வலுவாக மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக மத்திய மேற்கு மாவட்டங்களிலும் சரி, மத்திய பகுதிகளில் சரி, கடலோரத்தின் சென்னைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னையின் சில இடங்களிலும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே விட்டு விட்டு மழைப்பொழிவு சில இடங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும், டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் சற்று கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்றைய தேதியில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் வாய்ப்பாக மழைப்பொழிவு அமையும். திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் பகுதிகள், ராமநாதபுரம் கடலோரத்தை ஒட்டி உட்புற மாவட்டங்களுக்கு இப்போ மழைப்பொழிவு அதன் மாவட்டங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு சாதக சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்படி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் நிலையில் படிப்படியாக இந்த லட்சத்தீவு ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது இதிலிருந்து அந்த கிழக்கு காற்றின் அலைவுகளிலிருந்து விடுபடக்கூடிய தருணமாக இருந்தால் மட்டுமே நமக்கு மழைப்பொழிவானது அங்கே தமிழகத்தின் ஊடாக பயணிக்காமல் இருந்தால் மட்டுமே நமக்கு மழைப்பொழிவு அறவே ஏற்படாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் இப்போ வரைக்குமே பார்க்கும் பொழுது கிழக்கு காற்றின் அலைவுகள் ஈர்க்கப்பெறும் அமைப்பாக மட்டும்தான் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிழக்கு காற்றின் அலைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஓகே, லட்சத்தீவு நிகழ்வு வந்து மேற்கு நோக்கி நகர்ந்த பிறகு என்ன ஆகும்னா, இந்த கிழக்கு காற்று அலைவுகளை வந்து பார்த்திங்கன்னா, சார் மன்னிக்கவும், இந்த தென்மேற்கு மத்திய அந்த வங்கக்கடல் பகுதிகளில் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த நிகழ்விற்கு காற்றானது பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது அது அப்படியே இந்த நிகழ்வு என்ன பண்ணணும், அந்த வளிமண்டல சுழற்சியாக நம்ம வந்து வங்கக்கடலின் வடக்கு பகுதிகள், அதாவது அந்தமான் கரை அருகே ஒரு அந்த அந்த இடத்துலேருந்து மேலே ஏறி அந்த காற்று பயணிக்கக்கூடியது பார்த்திங்களா, அது மெல்ல மெல்ல தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வடக்கிலிருந்து மழைப்பொழிவு சற்றே குறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே அப்படியே வரக்கூடிய ஒரு இந்த சுழற்சியும் படிப்படியாக இணைய பெற்று இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து நீடிக்க பெறும் அமைப்பாகவும், அது இலங்கைக்கு தெற்கு புறமாக ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது அமைப்பு வானிலை அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இது அப்படியே அந்த காற்றின் ஏற்றங்களை வந்து தமிழகம் ஊடாக கடலோர பகுதிகளை ஒட்டிய வடகடலோரம் பகுதிகள் முதல் அப்படியே தெற்கு வரக்கூடிய கடலோர பகுதிகளான டெல்டா மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் தென் மாவட்டங்களிலையும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கு வரைக்குமே அதனுடைய தாக்கமானது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரிகிறது.
இந்த நிகழ்வு சென்று கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில் இப்போ தற்பொழுது பிலிப்பைன்ஸ் கரை அருகே பிலிப்பைன்ஸில் ஒரு நிகழ்வு உருவாகி அங்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த நிகழ்வும் பார்த்திங்கன்னா தமிழக, அதாவது சுமத்ரா தீவு அருகே வந்து நிலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது எப்போ நம்ம கடந்த கால அறிக்கையில் 13 தேதிகளுக்கு மேல் அப்படின்னு சொல்லியிருப்போம். உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு அது 13, 14 தேதிகளில் வந்து அடைந்து அது அங்கேயே தீவிரமடைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்பொழுது வரைக்குமே இந்த வானிலை அமைப்பு காரணிகள் படி பார்க்கும் பொழுது அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலை, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையும் தாண்டி அதற்கு முந்தைய ஸ்டேஜ் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது தெரிகிறது. அது நிலநடுக்கோட்டு பகுதிகளில் அடுத்து தெற்கு பகுதிகளாக ஒரு நிகழ்வு ஆன்டி சைக்ளோன் நமக்கு வந்து எதிர்க்க நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அது சற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்தால் இந்த நிகழ்வு வந்து தெற்காகவே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க பெறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது இன்னும் வந்து நமக்கு நாட்கள் இருக்குது. ஆனால் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து வந்தால் இது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். உயரழுத்த காரணிகள் இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய உயரழுத்த காரணிகள் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா வடக்காக, அதாவது வடமேற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் அதனுடைய தாக்கம் என்பது ஒரு தெற்காந்திர பகுதிகள் வரைக்குமே வந்து அதனுடைய சுழற்சி சொல்லக்கூடிய ஒரு தருணமாகவும் இருந்து இந்த நிகழ்விற்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு காற்று, அதற்கு தெற்கிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற காற்றும் கிழக்கு காற்று அலைவுகளும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் கடல் சார்ந்த அலைவுகளும் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் இப்போ வந்து 26, 27ன்றது ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வரக்கூடிய நாட்களில் வெப்பம் உயர்ந்த பிறகு, வெப்பம் உயர்ந்தால் சொல்கிறேன், வெப்பம் உயர்ந்தால் கடல் சார்ந்த வெப்பமும் சற்று உயர்ந்து காணப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த நிகழ்வு தீவிரமடைந்து முன்னேறி மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை நோக்கி நெருங்கும். அப்படி நெருங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் என்பது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள் முதல் டெல்டா இடைப்பட்ட பகுதிகள் எங்கேயா அது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ வலுவான நீரோட்ட பாதை என்பது வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தெற்கு புறமாக வலுவான நீரோட்ட பாதை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் வட தமிழகம் வரைக்குமே அது இருந்தது. ஓகே, இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தான் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தீவிர நிகழ்வு முதல் நிகழ்வு வடகிழக்கு பருவ காலகட்டங்களில் நிகழ்வு மோந்தான்றது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணி பார்த்துருக்கணும். வடகிழக்கு பருவக்காற்று ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு ஃபஸ்ட்டு நிகழ்வு எப்பவுமே ஆந்திர பகுதிகளுக்கு தான் போகும். அடுத்து வந்து வட தமிழகம் வரும். இப்போ வட தமிழகத்திற்கு வந்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அது. இப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு உருவாகுனுச்சுன்னா கண்டிப்பாக அது மத்திய தமிழகத்திற்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்னும் நிகழ்வுகள் உருவாகி இப்போ வளிமண்டலத்தில் இருக்க சுழற்சியே நமக்கு வந்து ஆங்காங்கே கிழக்கு காற்றின் ஈர்ப்பை பெற்று அதனுடைய சாதக அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இது மேலே சீக்கிரம் சுழற்சி மெல்ல மெல்ல உருவாகி தமிழகம் ஊடாக பயணிக்கும் பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் பெய்யாத இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இன்னும் நமக்கு நிறைய காலகட்டங்கள் இருக்குது வடகிழக்கு பருவமழை முடியறதுக்கு. ஜனவரியிலும் தொடர்வதற்கான ஒரு அமைப்பு தான் இது. கண்டிப்பாக இது எப்பவுமே ஜனவரி 15, 16, 20 அது அந்த தேதி வரைக்குமே நமக்கு சுழற்சிகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டு நமக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.